Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை உயிர்களை மனதிலிருந்து நேசி. குரு ஒருத்தர் சீடர்களோட நடைப்பயணம் மேற்கொண்டிருந்தார். வழியில ஒரு நாய் தாகத்தில் மயக்கமாகி மூச்சிரைத்து கிடந்தது. ஒரு சொட்டு நீரை யாராவது அதன் வாயில் ஊற்றி விட மாட்டார்களா அப்படின்னு காத்து கொண்டு கிடந்தது அந்த நாய். அதை பார்த்த குரு தன் சீடர்கள் கிட்ட, அருகில் ஒரு கிணறு இருக்கிறது, அதிலிருந்து யாராவது நீர் எடுத்து வந்து அதன் தாகம் தணியுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அருகில் இருந்த மரத்தடியில சென்று அமர்ந்து விட்டார். கிணற்றில் நீர் எடுக்க போன சீடர்கள் அந்த இடத்தில் ஏதோ விவாதித்து விட்டு திரும்பவும் வந்து நின்னாங்க. குரு என்ன அப்படின்னு கேட்டாரு. அங்க கிணறு இருக்கிறது, ஆனா அதில் நீரை எடுக்க வாளி இல்லை, அதனால் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. குரு அவங்கள பார்த்து அதனால அப்படின்னு அவர் கேட்டார். சீடர்கள் நாயின் தாகத்தை எங்களால் தீர்க்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. குரு அவங்கள பார்த்துட்டு, நீங்க அனைவருமே அங்க பாருங்க அப்படின்னு குரு சொன்னாரு. அங்க ஒரே ஒரு சீடன் மட்டும் நாயின் நிலையை கண்டு அதிகம் உணர்ச்சி வசப்பட்டான். நாயை எடுத்து மடியில் வைத்து கொண்டான். கிணற்றுக்குள் எட்டி பார்த்தான். எப்படியாவது அதன் தாகத்தை தீரித்து விட வேண்டும் அப்படின்ற ஆவேசம் அவன் நடவடிக்கைகளில் தெரிந்தது. திடீரென்று யோசனை வந்தவனாக காட்டு கொடிகளை பறித்து இணைத்தான். இணைத்த கொடியில் தன் மேலாடையை கழற்றி கட்டினான். அதை அப்படியே கிணற்றில் தூக்கி போட்டான். கொடியை மேலே இழுத்து நனைந்த ஆடையை எடுத்து நாயின் வாயருகே வைத்து பிழிந்தான். நீர் பரவி நாயின் தாகம் அடங்கிற்று. நாய் எழுந்து சுறுசுறுப்பானது. அதன் வாலை ஆட்டிக்கொண்டே அவனோடு திரும்பவும் வந்தது. இதை பார்த்த குரு அந்த சீடர்களை பார்த்து சொன்னாரு, நீங்க அனைவருமே நாய்க்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு மட்டுமே நினைச்சீங்க. ஆனா அவன் நாயின் இடத்தில் தன்னை வைத்து அதன் தவிப்பை புரிந்து கொண்டான். அதனாலேயே அவனுக்கு தண்ணீரை எடுக்கும் யுக்தி தெரிந்தது அப்படின்னு சொன்னாரு குரு. உயிர்களை மனதிலிருந்து நேசிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொண்ட சீடர்கள் குருவுக்கு நன்றி சொன்னாங்க. அங்கிருந்து சீடர்கள் அவர்களோட புதிய பயணத்தை புதிய பாடத்தோட தொடர்ந்தாங்க. தான் துன்பத்தில் கிடந்தாலும் மற்றவருக்கு துன்பம் நினைக்காமல் வாழ்பவனே உயர்ந்த மனிதன். வாழ்க்கையில் விழுந்தவர்களை தூக்கும் மனம் படைத்தவர்கள் தான் வீழும் போது தானே எழுந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். வென்றவனுக்கு நீங்கள் கைத்தட்டும் போது அவன் காதுகளுக்கு கேட்காத உயரத்தில் இருப்பான். தோற்றவனுக்கு தோள் தட்டுங்கள், நீங்கள் அவன் நினைவில் என்றென்றும் நிற்பீர்கள். தெரிந்தவர்க்கு உதவி செய்யும் போது நீங்கள் மனிதர், தெரியாதவருக்கு உதவி செய்யும் போது நீங்கள் கடவுள். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.